இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு 19ஆம் அதிகாரம் 19ஆம் திருவசனம். உன்மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அன்பு அதுதான் இந்த உலகில் எல்லாமே. ஒருவர் மீது எவ்வளவு கோபம் இருந்தாலும் அதை மறக்க வைக்கும் அன்பு. அதே போல் ஒருவர் மீது அளவில்லாத அன்பு கொண்டிருப்போம். ஆனால் நமக்கு கோபம் வந்துவிட்டால் அந்த அன்பு எங்கு போகின்றது என்று நமக்கே தெரியாது. உண்மைதானே? ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்புவது என்ன என்று தெரியுமா? நாம் எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், எல்லோரையும் அன்பு செய்ய வேண்டும், யாரையும் வெறுக்க கூடாது என்றுதான் கூறுகிறார். அதையே அவர் செய்தும் காட்டிவிட்டார். தன்னை வெறுத்தவர்களை அன்பு செய்தார், மன்னித்தார். அவரின் பிள்ளைகளாகிய நாமும் அவரைப் போல் வாழ முயற்சியாவது செய்ய வேண்டாமா? இன்றைய வசனமும் அதைத்தான் நமக்கு எடுத்துக் கூறுகின்றது. கேளுங்கள். உன்மீது நீ அன்பு கூறுவதைப் போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக. சிலருடன் பிரச்சனைகள், வருத்தங்கள், மனஸ்தாபங்கள் வரத்தான் செய்யும். அதன் மத்தியிலும் அவர்களை அன்பு செய்ய முயற்சிக்க வேண்டும். உங்களுக்கு அன்பு கிடைக்காத போது, கணவரிடமிருந்து அன்பு கிடைக்காத போது, பெற்றோர், மனைவி, பிள்ளைகள், உறவினர்கள், நண்பர்களிடமிருந்து உங்களுக்கு பாசம் வராத போது எவ்வளவு பாரமாய் இருக்கின்றது உங்கள் உள்ளம். கண்ணீர் வருகின்றது தானே. அதனால் தான் சொல்கின்றேன், கஷ்டம்தான், வாயால் சொல்லிவிடலாம். நம்மை ஏமாற்றியவர்களை, நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை திரும்பவும் அன்பு செய்வது மிக மிக கஷ்டம்தான். இல்லை என்று சொல்லவில்லை. என்னத்தை எடுத்துச் செல்ல போகின்றோம் இந்த நிலையற்ற வாழ்க்கையிலிருந்து? இன்றைக்கு இருப்பவர் நாளைக்கு இருப்பதில்லை. இதற்கு நடுவில் ஏன் நம் உள்ளத்தில் போட்டி, பொறாமை, வஞ்சகம் இவையெல்லாம் ஏன் நமக்கு?
நீங்கள் அப்படிப்பட்டவர்கள் இல்லையே, மிகவும் நல்லவர்கள் ஆயிற்றே. ஆம், நல்லவனாகத்தான் நல்லவளாகத்தான் இருந்தேன். எல்லோரையும் நம்பி அன்பு செய்து இருப்பதையெல்லாம் கொடுத்து ஏமாத்தப்பட்ட பிறகுதான் இன்று புத்தி தெளிந்து இருக்கின்றேன் என்று சொல்கின்றீர்களா? புரிகிறது சகோதரியே, சகோதரனே. ஆனால் பிறரை அன்பு செய் என்பது இயேசு நமக்கு கொடுத்திருக்கும் கட்டளை. மனதில் அன்பு இருந்தால் மட்டும் போதும், எதுவும் சாத்தியமே. கடினமான இதயம் கூட கரையும் நீங்கள் அன்பை மழையாய் பொழியும் போது. நாமும் எத்தனையோ தவறுகள் செய்கின்றோமே, நம் இயேசு நம்மை வெறுப்பதில்லையே, இன்றளவும் அன்பு செய்கின்றாரே. அன்பை மட்டுமே கடன் கொடுங்கள், அது மட்டுமே அதிக வட்டியுடன் உங்களிடம் திரும்பி வரும் என்று அன்னை தெரசா கூறியிருக்கிறார். அன்பு செய்யுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களை நாங்கள் அன்பு செய்வது போன்றே பிறரையும் அன்பு செய்ய நல்ல உள்ளத்தை, தியாக உணர்வை எங்களுக்குத் தாரும். அதை காண்கின்ற உம் இதயம் எங்கள் செய்கைகளில் மகிழ்ந்து எங்களை ஆசிர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் அன்பே உருவான உம்மிடம் ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.